Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்து ஜர்தோசியை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை basic to advance level aari class just 100 rupees பேமெண்ட்டுக்கு எடுத்துகிட்ருக்கோம். ஸோ தேவைப்படுறவங்க நீங்களும் ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ தீபாவளி ஆஃபராக நீங்கள் 100 ருபீஸ் கொடுத்து ஆரி கிளாஸ் லேர்ன் பண்ணுறீங்க அப்படின்னா மெஹந்தி கிளாஸ் உங்களுக்கு ஃப்ரீயாகவே வந்துடும். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம கிளாஸ் உள்ளே போகலாம். இப்போ நம்ம ஜர்தோசி வந்து பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ஆல்ரெடி வந்து ஜர்தோசி பற்றி ஹேண்ட்லிங் வீடியோ பார்த்துருப்போம். இப்போ இன்னும் கொஞ்சம் வந்து டீட்டெயில்டாக வந்து பார்க்கலாம். ஸோ ஜர்தோசிலையுமே எல்லா கலருமே வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ ஜர்தோசியை நான் வந்து சொல்லியிருப்பேன், நீடில் உள்ள ஃபுல்லாக விட்டு நம்ம ஸ்டிச் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்குன்னு ஜர்தோசியை கட் பண்ணவே கூடாது அப்படின்றது கிடையாது. நமக்கு நீங்கள் ஒர்க் பண்ணுவீங்க இல்லையா, அப்போ ஒர்க் பண்ணுறப்ப எவ்வளோ இன்ச்சு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க, ஃபஸ்ட்டு ஜர்தோசி இப்போ தான் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு லென்த்து வந்து ஒரு கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுக்கிறீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு கட் பண்ணியே வந்து காமிக்கிறேன். ஸோ கொஞ்சமாக வந்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணுறீங்க அப்படின்னா இதையே நீங்கள் ஊசியில் நீடில் வச்சு போடும்போது என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4-5 டிவைட் பண்ணி வந்து போடுங்க. அதே மாதிரி இந்த டிப்பில் மாட்டி இழுத்துக்குச்சு அப்படின்னாலும் ஜர்தோசி வேஸ்ட்டாக போயிடும். ஸோ இந்த மாதிரி லோட் பண்ணி நம்ம ஸ்டிச் போடும்போது 4 5 டிவைட் பண்ணி போடுங்க. ஓகேவா? ஸோ அதுக்கு நான் கட் பண்ண சொல்லலை. ஸோ அப்படியே நீங்கள் 4 5 டிவைட் பண்ணி 4 வாட்டியோ 5 வாட்டியோ வந்து டிவைட் பண்ணி போட்டால் வந்து போதும். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்றா நீங்கள் நக்ஷி கோரா சாரின்னு சொல்லுவாங்க. 3 டைப் ஜர்தோசி இருக்குது. ஸோ இது வந்து சாரி, இது வந்து கோரா. ஸோ நக்ஷி இப்போ என்கிட்ட இல்லை. ஸோ கோராவில் நீங்கள் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணீங்க அப்படின்னா பிகினர்ஸாக இருக்கவங்களுக்கு ஈஸியாக வந்து போட்டுருவீங்க. ஸோ ஜர்தோசி அப்படின்னாலே கொஞ்சம் டிஃபிகல்ட்டான ஒர்க்கு தான். ஸோ நீங்கள் பொறுமையாக ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து வரும். அதே மாதிரி ஜர்தோசி ஒர்க் பண்ணுற ப்ளவுஸ் எல்லாமே உங்களுக்கு ஹைலைட்டாக தான் வந்து இருக்கும். ஜர்தோசி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கிளாஸு. ஸோ அதுக்கு தான் நான் இவ்வளோ டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு இதில் கூட ட்ரை பண்ணலாம். ஸோ இதில் ட்ரை பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் இதில் ட்ரை பண்ணலாம். ஸோ இப்போ உங்களுக்கு 1 இன்ச்சு வேணும் அப்படின்னா நீங்கள் டேப் இருக்கு இல்லையா, நம்ம டேப்பை வச்சு அளந்தும் கட் பண்ணிக்கலாம். ஸோ அதில் ஆஃப் இன்ச் வேணும்னா அதில் நீங்கள் ஆஃபாக டிவைட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் எவ்வளோ வேணுன்றதையும் நீங்கள் கட் பண்ணி கூட ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஆனால் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் லென்த்தாக இருக்கிறத ஒரு 4ஆக டிவைட் பண்ணியோ இல்லை 5ஆக டிவைட் பண்ணியோ வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணுறப்ப கோரால் கூட ஸ்டிச் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு சாரிக்கு போகலாம். ஆனால் சாரி தான் வந்து நம்ம அதிகமாக ப்ளவுஸ்க்கெலாம் வந்து யூஸ் பண்ணுவோம். ப்ரைடல் ப்ளவுஸ்க்கு யூஸ் பண்ணுவோம், மெயினாக நம்ம நார்மல் ப்ளவுஸ்க்கு யூஸ் பண்ணுவோம். ஸோ Zardhosi ஒர்க்கே வந்து ரொம்ப ஹைலைட்டாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ அகெயின் சொல்கிறேன், ஜர்தோசியை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஹேண்டில் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து வந்துடும். என்னோடய ஆப்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இதுவுமே கோராலையுமே வந்து ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். அகெயின் நீங்கள் இதுலேயும் ட்ரை பண்ணுங்கள். ஆனால் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு சாரியில் வந்து நல்லா வந்து ப்ராக்டிஸ் ஆகிருக்கணும். அதுதான் வந்து உங்களுக்கு இது. ஓகே, அதே மாதிரி நீங்கள் தேவையான அளவு வந்து கட் பண்ணி கூட ஜர்தோசியாக யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுறப்ப நீங்கள் டிசைனுக்கு ஏற்ற மாதிரி ஜர்தோசியை வந்து கட் பண்ணலாம். லீஃப்க்கு, ஃப்ளவருக்கு அப்படி நீங்கள் இப்போ ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஜர்தோசியை லென்த்தாக எடுக்கிறீங்கன்னா இதையே 4ஆக டிவைட் பண்ணி அப்படியே வந்து ஸ்டிச்சஸ் வந்து வச்சு போடுங்க. அதே மாதிரி ஒரு முறை இப்போ நீங்கள் இதை வச்சு ஸ்டிச் பண்ணிடுறீங்க அப்படின்னா அகைன் நீங்கள் பிரிக்கும் போது இந்த ஜர்தோசி வந்து உங்களுக்கு வேஸ்ட்டாக தான் வந்து போயிடும். நீங்கள் புது ஜர்தோசி எடுத்து வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ ஒரு பிரச்சனை கிடையாது. நீங்கள் கற்றுக்கிறப்ப தான் உங்களுக்கு அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் நல்லா லேர்ன் பண்ணிட்டீங்க அப்படின்னா போடுறப்போ உங்களுக்கு கண்டிப்பாக ஈஸியாகவே வந்து இருக்கும். கலர்ஸுமே நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். ஸோ எல்லா கலருமே இருக்குது. Gold, yellow, sorry gold, orange, red, green அந்த மாதிரி நிறைய கலர் வந்து இருக்குது. நீங்கள் தேவையான கலர் வந்து ப்ளவுஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ப்ளவுஸ் ஒர்க் பண்ணும்போது வாங்கிக்கலாம். இல்லை இப்போ உங்களுக்கு என்ன கலர் நீங்கள் கிளாஸ்க்கு உங்களுக்கு கிடைக்குதோ நீங்கள் அது கூட வாங்கிக்கலாம். உடனே நான் 3 டைப்புமே வாங்கணுமானாலும் இல்லை நீங்கள் சாரி, கோரா உங்களுக்கு எது கிடைக்குதோ நீங்கள் அதை வாங்கி ட்ரை பண்ணிக்கோங்க. ஆனால் சாரி வந்து ரொம்ப ப்ளவுஸுக்கு வந்து நிறைய யூஸ் பண்ணுவோம். ஸோ நீங்கள் இதை வாங்கி மோஸ்ட்லி வந்து ட்ரை பண்ணுங்கள். நான் எதுக்கு அகெயின் சொல்கிறேன், எதுக்கு ஜர்தோசிக்கான வீடியோஸை அகெயின் நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேன் அப்படின்னா ரொம்ப முக்கியமானது ஆரி ஒர்க்கில் ஜர்தோசி. ஸோ இதையுமே நீங்கள் நல்லா வந்து ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிசல்ட் வந்து நல்லாவே இருக்கும்.
ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எதனா டவுட் இருந்தது அப்படின்னா எனக்கு கிளாஸில் இருக்கவங்க கேளுங்க, நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். ஸோ கிளாஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட்டு ஒரு கிளாஸில் பார்க்கலாம். பாய்.